நம்ம thalapathy vijay big B Amitabh பச்சனையும் பாய்ஜான் சல்மான் கானையும் ஓவர்டேக் பண்ணியிருக்காருங்க. எந்த விஷயத்தில் அப்படின்னு தானே கேட்குறீங்க. வாங்க, சுவாரஸ்யமான தகவல் இருக்குது, உள்ளே போய் பார்த்தரலாம். வெங்கட் பிரபுவுடைய டைரக்ஷனில் ஏஜிஎஸ் நிறுவனத்துடைய மிகப்பெரிய பொருட்செலவில் உருவான படம் தான் GOAT the greatest of all time. September 5ஆம் தேதி இந்த படம் திரைக்கு வந்து சக்கப்போடு போட்டுட்டு இருக்கு. பல இடங்கள்ல ஹவுஸ்ஃபுல்லாக ஷோஸ் ஓடிட்டு இருக்குங்க. உலகம் முழுவதும் 5000 தேட்டர்ஸ்க்கும் மேலே இந்த படத்தை திரையிட்டு இருக்காங்க. முதல் நாள் வசூலே பார்த்தீங்கன்னா 126 கோடியே 32 லட்சத்தை கலெக்ட் பண்ணுச்சு. கூடிய சீக்கிரம் இந்த படம் 1000 கோடியை தொடும் அப்படின்னு சொல்லப்படுற நிலையில ஒரு சூப்பரான நியூஸ் இப்போ வந்து வெளியே வந்திருக்குங்க. thalapathy vijay கோட் படத்துக்கு வாங்கின சம்பளம் 200 கோடி. இது தயாரிப்பாளர் அர்ச்சனா கால் பத்திய ஒரு பேட்டியில பதிவு பண்ணியிருந்தாங்க. அந்த வகையில பார்க்கும்போது இப்போ தமிழ்ல அதிக சம்பளம் வாங்கும் நடிகராக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு அடுத்தபடியா thalapathy vijay இருக்காரு. இல்ல நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கு இணையாக thalapathy vijay இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பக்கம் இருக்கு. 2023ல இருந்து 24 வருஷத்துக்கான வருமான வரி செலுத்திய நடிகர்களுடைய பட்டியல் லிஸ்ட்டை முதல் இடத்தை பிடிச்சிருக்காரு நம்ம thalapathy vijay. இந்த ஒரு வருஷத்துல thalapathy vijay 80 crores வருமான வரி செலுத்தியதாக சொல்றாங்க. இதே வருஷத்துல பாத்தீங்கன்னா பாலிவுட் சீனியர் நடிகர்களாக இருக்கிற அமிதாப் பச்சன் 75 கோடி கட்டியிருக்காரு. சல்மான் கான் 71 கோடியை வந்து வருமான வரியை கட்டியிருக்காருங்க. இந்த நிலையில தளபதி விஜய்க்கு 2023லேருந்து 2024க்குள்ள பார்த்தீங்கன்னா லியோ மற்றும் கோட் ஆகிய ரெண்டு படங்கள் வந்திருக்கு. இந்த ரெண்டு படங்களுக்கும் சேர்த்து தான் வருமான வரியை அவர் 80 கோடி கட்டியிருக்காருங்க. இந்த நிலையில நம்ம thalapathy vijay தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாதுங்க, இந்திய லெவலில் நம்பர் 1 நடிகராக வருமான வரி செலுத்தியவர்கள் லிஸ்ட்ல வந்து இருக்காரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த சந்தோஷமான விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த மாதிரியான அப்டேட்டுக்கு தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.